மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திருமண பாக்கியம் அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு. உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் இந்த டிராஃப்டிங், அக்கௌண்டிங் இதிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம், வேலையில் மாற்றங்கள், இருக்கக்கூடிய இடத்துலேருந்து மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 4/9/2025லேருந்து 6/9/2025 வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய விஷயங்கள் செய்ய வேண்டாம். புதிய முயற்சி, வெளிநாடு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் வந்து பானகம் வச்சுட்டு போவோம், பானகம் கொடுத்துட்டு போங்க. அது வந்து உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். பணவரவு நல்லபடியாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தந்தையின் சொத்துக்களில் லிட்டிகேஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால சிறு சிறு செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுக்கு குடும்பத்திற்காக கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்கள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பேச்சில் நல்ல ஒரு இனிமையும் எளிமையும் இருக்கும். நல்ல தீர்க்க சிந்தனை இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.